அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழ். வேலும் மயிலும் துணை. திருவருணை திருவண்ணாமலை திருப்புகழ். ஓம் சரவணபவ. இரவு பகற் பல காலும் இயலிசை முத்தமிழ் கூறி திறமதனை தெளிவாக திருவருளை தருவாயே. இரவு பகற் பல காலும் இயலிசை முத்தமிழ் கூறி திறமதனை தெளிவாக திருவருளை தருவாயே. பரகருணை பெருவாழ்வே பரசிவ தத்துவ ஞான அருண நருசற் புதல்வோனே அருணகிரி பெருமாளே. பரகருணை பெருவாழ்வே பரசிவ தத்துவ ஞான அரணருள் சற்புதல்வோனே அருணகிரி பெருமாளே, அருணகிரி பெருமாளே. இருவர் மயலோம் அமளி விதமோம் என்னென்ன செய்யலோ அணுகாத. இருவர் மயலோம் அமளி விதமோ என்னென்ன செய்யலோ அணுகாத. இருடி அயன்மால் அமரர் அடியார் இறையும் மொழிதான் இவை கேளாம். இருடி அயன்மால் அமரர் அடியார் இறையும் மொழிதான் இவை கேளாது. ஒருவன் அடியேன் அலறும் மொழிதான் ஒருவர் பரிவாய் மொழிவாரோ. ஒருவன் அடியேன் அலறும் மொழிதான் ஒருவர் பரிவாய் மொழிவாரோம். உனது பதத்தூள் புவனகிரிதான் உனது கிருபாகரமேதோம். உனது பதத்தூள் புவனகிரிதான் உனது கிருபாகரமேதோம். பரமகுருவாய் அணுவில் அசைவாய் பவன முதலாகிய பூத. பரமகுருவாய் அணுவில் அசைவாய் பவன முதலாகிய பூத படையும் உடையாய் சகல வடிவாய் பழைய வடிவாகிய வேலாம். படையும் உடையாய் சகல வடிவாய் பழைய வடிவாகிய வேலாம். அரியும் அயனோடு அபயம் எனவே அயிலை இருள் மேல் விடுவோனே. அரியும் அயனோடு அபயம் எனவே அயிலை இருள் மேல் விடுவோனே. அடிமை கொடு நோய் பொடிகள் படவே அருணகிரி வாழ் பெருமாளே. அடிமை கொடு நோய் பொடிகள் படவே அருணகிரி வாழ் பெருமாளே. அருணகிரி வாழ் பெருமாளே. இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள் பிணி மங்க மயில் ஏறி. இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள் பிணி மங்க மயில் ஏறி. இனவருள் அன்பு மொழிய கடம்பு வினதகமும் கொண்டு அலி பாட. இனவருள் அன்பு மொழிய கடம்பு வினதகமும் கொண்டலி பாட. கரிமுகன் எம்பி முருகன் என் அண்ட கலிமலர் சிந்த அடியேன் முன். கரிமுகன் எம்பி முருகன் என அண்ட கலிமலர் சிந்த அடியேன் முன். கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொண்டருள்வாயே. கருணை பொழிந்து முகமலர்ந்து கடுகி நடம் கொண்டருள்வாயே. கரிமுகன் எம்பி முருகன் அண்டர் கலிமலர் சிந்த அடியேன் முன். கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொண்டருள்வாயே. திரிபுரமங்க மதனுடல் மங்க திகநகை கொண்ட விடையேறி. திரிபுரமங்க மதனுடல் மங்க திகநகை கொண்ட விடையேறி. சிவமெளியங்கன் அருள் குடி கொண்டு திகழ நடஞ்செய்தெமை சிவம் வெளி அங்கண் அருள் குடி கொண்டு திகழ நடஞ்செய்து எமையின. அரசிடங்கொள் மழுவுடை எந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா. அரசிடங்கொள் மழுவுடை எந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா. அருணை விலங்கல் மகிழ்குரமங்கை அமளி நலங்கொள் பெருமாளே. அருணை விலங்கல் மகிழ்குரமங்கை அமளி நலங்கொள் பெருமாளே. அமளி நலங்கொள் பெருமாளே. இறுகுமணி முலை மருவு தரளமும் எரியும் உமிழ்மதி நிலவாலே. இறுகுமணி முலை மருவு தரளமும் எரியும் உமிழ்மதி நிலவாலே. இரவியனதுயிர் கவர வருகுழல் இசையில் உறுகடல் அலையாலே. இரவியனதுயிர் கவர வருகுழல் இசையில் உறுகடல் அலையாலே. தருகன்றதிபதி மதனன் விடுகொடு சரமில் எலியெனும் அழியாதே. தருகன்றதிபதி மதனன் விடுகொடும் சரமில் எலியொனும் அழியாதே. சரமில் எலியெனும் அழியாதே. தருணமணி மொழில் அருணை நகருறை சைலமிசையினில் வரவேணும். தருணமணி பொழில் அருணை நகருறை சைலமிசையினில் வரவேணும். முருகு திரிபுர மருகு கனல் எழ முறுவலுடையவர் குருநாதா. முருகு திரிபுர மருகு கனலெழ முறுவலுடையவர் குருநாதா. முடிய கொடு முடி அசுரர் கொடிபட முடுகு மரகத மயில் வீரா. முடிய கொடு முடி அசுரர் பொடிபட முடுகு மரகத மயல் வீரா. குறவர் மடமகள் அமுதகனதன குவடுபடுமொரு திருமார்பா. குறவர் மடமகள் அமுதகனதன குவடுபடும் ஒரு திருமார்பாம். கொடிய சுடரிலை தனையும் எழுகடல் குறுகவிடவல பெருமாளே. கொடிய சுடரிலை தனையும் எழுகடல் குறுகவிடவல பெருமாளே. குறுகவிடவல பெருமாளே. உலையில் அனல் ஓத்த உடலின் அனல் பற்றி உடுபதியை முட்டி அமுதூர. உலையில் அனல் ஓத்த உடலின் அனல் பற்றி உடுபதியை முட்டி அமுதூரல். உருகி வரவிட்ட பரமசுகமுற்றும் உனதடியை நத்தி நினையாமல். உருகி வரவிட்ட பரமசுகமுற்றும் உனதடியை நத்தி நினையாமல். சிலை நுதலில் ஏட்ட திலதமவிர் போட்டு திகழ்முவர் முத்து நகையாலே. சிலை நுதலில் ஏட்ட திலதமவிர் போட்டு திகழ்முகவர் முத்து நகையாலே. சிலுகுவலையிட்ட மயல் கவலைப்பட்டு திருடன் என வெட்கி அலைவேனோம். சிலுகு கவலையிட்ட மயல் கவலைப்பட்டு திருடன் என வெட்கி அலைவேனோம். சிலுகு வலையிட்ட மயல் கவலைப்பட்டு திருடன் என வெட்கி அலைவேனோம். கலை கனகவட்ட திமிலை பறை கோட்ட கனகமயில் விட்ட கதிர்வேலாம். கலை கனகவட்ட திமிலை பறை கொட்ட கனகமயில் விட்ட கதிர்வேலாம். கருதலரின் முட்டி கருகி வருதுட்ட கதவ மனமுற்ற குலகாலாம். கருதலரின் முட்டி கருகி வருதுட்ட கதவ மனருற்ற குலகாலா. அலைகடலுடுத்த தலமதனில் வேற்றி அருணை வளர் வேற்பில் உறைவோனே. அலைகடலுடுத்த தலமதனில் வேற்றி அருணை வளர் வெற்பில் உறைவோனே. அசுரர்களை வெட்டி அமரர் சிறை விட்டு அரசு நிலையிட்ட பெருமாளே. அசுரர்களை வெட்டி அமரர் சிறை விட்டு அரசு நிலையிட்ட பெருமாளே. அரசு நிலையிட்ட பெருமாளே. கரிமுக கடகளிற்று அதிகரப்பதம் கரிமுக கடகளிற்று அதிக கற்பக மாத கஜமுக தௌனனை கடியானை. கடலை எட்பயறுனர் கதலீர் கனி பல கனி வயிற்றினில் அடக்கிய வேழம். அறிமுகத்தின தேதீர் திடுகல திணி தீன்மேகு தமர்புரி கணபதி கிளையோனே. அறிமுகத்தின தேதீர் திடுகலத்தினின் மேகு தமர்புரி கணபதி கிளையோனே. அயிலெடுத்தசுரர் வேர் பலை உற பொருது வேற்று இயைமிகு தருமுக குமரேசாம். அயிலெடுத்தசுரர் வேர் பலை உற பொருது வேற்று அரியை மிகு தருமுக குமரேசாம். நரிமிகு கிளை கரிமுக கடகளிற்று அதிக கற்பக மாத கஜமுக தௌனனை கடியானை. கரிமுக கடகளிற்று அதிக கற்பக மாத கஜமுக தௌனனை கடியானை. கடலை எட்பயறு நல் கதலீர் கனி பல கனி வயிற்றினில் அடக்கிய வேழம். கடலை எட்பயறு நற் கதலீர் கனி பல கனி வயிற்றினில் அடக்கிய வேழம். அறிமுகத்தினன் எதிர்த்து இடுகலத்தினின் மிகு தமர்புரி கணபதிக்கு இளையோனே. அறிமுகத்தினன் எதிர்த்து இடுகலத்தினின் மிகுத்து அமர்புரி கணபதி இளையோனே. அயிலெடுத்தசுரர் வேர் பலை உற பொருது வெற்றியை மிகுத்து ஆறுமுக குமரேசாம். அயிலெடுத்தசுரர் வேர் பலை உற பொருது வேற்றி ஐமிகு தருமுக குமரேசாம்.
நரிமிகு கிளைகளை பரியெனக் கடிவல கையில் பிடித்தெதிர் நடத்திடும் ஈசன். நரிமிகு கிளைகளை பரியெனக் கடிவல கையில் பிடித்தெதிர் நடத்திடும் ஈசன். நடனம் இப்படியிட தினுமிசை தரையினீர் கரியுரித் தணிபவர் கொரு சேயே. நடனம் இப்படியிட தினுமிசை தரணியீர் கரியுரித் தணிபவர் கொரு சேயே. துரிபெற சரி பொழி கணவயர் கழகுலத் உரியமை தரளமொய்த்திட வீரி. துரிபெற சரி பொழி கணவயர் கழகுலத் உரியமை தரளமொய்த்திட வீரி. சதுர்துதித்திட மிகு தியல் தழை தருணையில் சுடரயிற் சரவண பெருமாளே. சுரதுதித்திட மிகு தியல் தழை தருணையில் சுடரயிற் சரவண பெருமாளே. சுடரயிற் சரவண பெருமாளே. காணாத தூர நீநாத வாரி காதார வார மதன்பினாலே. காலாலும் வேலும் ஆலால நாதர் காலால நிலாவும் முனிந்து பூமேல். நாணான தோகை நூலாடை சோர நாடோர்களே அசழிந்து தானே. நானாபவாத மேலாக ஆக நாடோறும் வாடி மயங்கலாமோ. சோணாசலேச பூணார நீடு தோலாறு மாறும் விலங்கு நாதா. தோலாத வீர வேலாலாடாத சூராளன் மாலவே உண்ட கோவே. சேணாடர் லோகம் வாழ்மாதி யானை தீராத காதல் சிறந்த மார்பாம். தேவாதி கூடு மூவாதி மூவர் தேவாதி தேவர்கள் தம்பிரானே. தேவாதி கூடு மூவாதி மூவர் தேவாதி தேவர்கள் தம்பிரானே.
காறு மருவும் பெருகு சோலை மருவும் கொடிய காகல மடங்கவும் முழங்கு மதனாலே. காலடர வம்பவழி மேலடர வந்து பொறி காமன் விடு விஞ்சுகனை அஞ்சு மலராலே. மொழிய நிறங்கருத்து மகர வினங்கலங்கி முடிய வளந்தரற்று கடலாலும் முதிரவிடம் பரப்பி வடவை முகந்தழற்குள் முழுகி எழுந்திருக்கும் நிலவாலும் மழையலகந்தரித்த கொடியிடை வஞ்சியோற்ற மயல் தணிக்கும் படிக்கு நினைவாயே. மரகத துங்க வெற்றி விகட நடங்கொள் சித்திர மயிலினில் வந்து முத்தி தரவேணும். அழகிய பெண் கூரத்தி புலகித சந்தனத்தின் அமுததனம் படைத்த திருமார்பாம் அமரர் புறந்தனக்கு அழகிய செந்திலுக்கு மருணை வலம் பதிக்கும் இறையோனே. எழுபுவனம் பிழைக்க அசுரசிரம் தெரிக்க எழுசைலந்தொலைத்த சுடர்வேலா இரவி கலந்தரத்தர் அரியர பங்கயத்தர் இவர்கள் பயர் விதித்த பெருமாளே. இவர்கள் பயந்தவித்த பெருமாளே. இவர்கள் பயம் தவிர்த்த பெருமாளே. விதியதாகவே பருவ மாதரார் விறகிலே மனம் தடுமாறி விவரமானதோர் அறிவு மாறியே வினையிலே அலைந்திடு மூடன். விவரமானதோர் அறிவு மாறியே வினையிலே அலைந்திடு மூடன். முதிய மாதமிழ் இசையதாகவே மொழி செய்தே நினைந்திடுமாறு. முதிய மாதமிழ் இசையதாகவே மொழி செய்தே நினைந்திடுமாறு. முறைமையாக நின் அடிகள் மேவவே முனிவு தீர வந்தருள்வாயே. முறைமையாக நின் அடிகள் மேவவே முனிவு தீர வந்தருள்வாயே. சதியதாகிய அசுரர் மாமோடி தரணி மீது சமராடி. சதியதாகிய அசுரர் மாமோடி தரணி மீது சமராடி சகல லோகமும் வளமதாகியே தழையவே வரும் குமரேசா. சகல லோகமும் வளமதாகியே தழையவே வரும் குமரேசா. அதிக வானவர் கவரி வீசவே அரிய கோபுரந்தனில் மேவி. அதிக வானவர் கவரி வீசவே அரிய கோபுரம் தனில் மேவி. அருணை மீதிலே மயிலிலேறியே அழகதாய் வரும் பெருமாளே. அருணை மீதிலே மயிலிலேறியே அழகதாய் வரும் பெருமாளே. அழகதாய் வரும் பெருமாளே.